நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் தலைமையிலான டிஃபென்ஸ் அக்விசிஷன் கவுன்சில் வந்து நம்ம டிஏசின்னு சொல்லக்கூடிய இந்த கவுன்சில் கிட்டத்தட்ட 79,000 கோடி ரூபாய்க்கு, அதாவது டாலர்ஸ்ல சொல்லப்போனால் $9 பில்லியன் அளவுக்கான ஆர்மிக்கு, நேவிக்கு, அப்புறம் ஏர்ஃபோர்ஸ் இந்த மூணு பேருக்கும் அவசியமான வெப்பன்ஸ் மட்டும் பிளாட்ஃபார்மை வாங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்திருக்கு. இதுக்கான ஒப்புதல் வந்து கையெழுத்தாயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வாங்க அதை பற்றின ஃபுல் வீடியோவை பார்க்கலாம். ஓகே, நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 79,000 கோடிக்கு வந்துட்டு முக்கியமான சில பொருட்களை நம்மளுடைய மூணு சர்வீஸ்க்கும் வாங்குறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கொள்முதலுமே, அதாவது வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய IDDM அப்படின்னு சொல்லக்கூடிய மேக் இன் இந்தியா இதில் தான் வந்து இந்த கேட்டகரியில தான் வருது அப்படின்னு சொல்றாங்க. மேக்சிமம் எல்லாத்தையுமே நம்ம இந்தியன் கம்பெனிஸ் கிட்ட தான் இருந்து நம்ம வாங்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாட்டோட தற்சார்பு முயற்சிக்கு இது மிகப்பெரிய பூஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல நம்ம இந்தியன் நேவிக்கு என்ன வாங்க போறாங்கன்னு பார்ப்போம். கடற்படையோட பவரை வந்துட்டு பலப்படுத்துற போற மிகப்பெரிய ப்ராஜெக்ட் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது லேண்டிங் பிளாட்ஃபார்ம் டாக்ஸ் சொல்லக்கூடிய அந்த LPDஸ்ன்றது தான் லேண்டிங் பிளாட்ஃபார்ம் டாக்ஸ். மொத்தம் 4 பெரிய இந்த வகையான போர்க்கப்பல்கள் வந்து வாங்கப்படுது. இதுல ஸ்ட்ராட்டஜிக்கல் டேட்டா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த LPDயோட ப்ராஜெக்ட்டுக்கு மட்டுமே அப்ரூவ் பண்ண பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த 79,000 கோடியில கிட்டத்தட்ட 33,000 கோடி ரூபாய் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மட்டுமே வந்து செலவிடப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லார்ஜஸ்ட் சிங்கிள் காம்போனன்ட்டுக்கான இவ்வளவு பெரிய தொகை அப்படின்னு வந்து பார்க்கப்படுது. இந்த LPD கப்பல்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஸ்பெஷலானது அப்படின்னு பார்க்கும்போது, இதுதான் கடல்ல இருந்து கிரவுண்ட் ஆபரேஷன் பண்ண உதவக்கூடிய மிகப்பெரிய ஒரு அத்தியாவசியமான கப்பலா பார்க்கப்படும். அதாவது இந்த கப்பல்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆம்பிஷியஸ் ஆபரேஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது பெரிய அளவிலான ட்ரூப்ஸ்னா நமக்கு தெரியும் ராணுவ வீரர்கள், அப்புறம் வெஹிக்கிள்ஸ், அதாவது ஆர்ம்டு வெஹிக்கிள் இந்த மாதிரி விஷயங்கள், மற்றும் ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படக்கூடிய ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ், போர்க்காலங்கள் என்னென்னலாம் தேவைப்படுதோ அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ், இது எல்லாத்துலயுமே கடல்ல இருந்து கரைக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்றது. இந்த ஆம்பிஷியஸ் ஷிப்லாம் வந்து நீங்க நிறைய போர்ல பார்த்திருப்பீங்க. அமெரிக்கா வந்து அதிகமாக அதை யூஸ் பண்ணுவாங்க. கடல்லே வந்து டேங்க் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு அது கடல்லே போகும், அப்படியே தரையில வந்து எல்லா பொருட்களையும் இறக்கி விடும். அது மாதிரியான மிகப்பெரிய கப்பல்களை நம்ம வந்து 4 கப்பல்கள் வந்து செய்ய போறோம். சரி, இதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கும்போது, போர் நேரத்தில் மட்டும் இல்லாம பீஸ் கீப்பிங் ஆபரேஷன்ஸ், அதாவது வேற ஒரு நாட்டில் போயிட்டு நம்ம அமைதி நிலைநாட்டுறதுக்காக நம்மளுடைய ட்ரூப்ஸ் அங்க இறக்குறதுக்கு, மற்றும் வெள்ளம், புயல் மாதிரி இந்த நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் வரும்போது ஹியூமானிட்டேரியன் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதை ரொம்ப அவசியமா வந்து யூஸ் பண்ணுவோம். இது ரொம்ப முக்கியமாகவும் பார்க்கப்படுது. நம்ம நாட்டில் கட்டப்பட்ட INS Vikrant aircraft கேரியருக்கு அப்புறம் மேட் இன் இந்தியாவா உருவாக்கப்பட போற மிகப்பெரிய கப்பல்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னு நம்ம சொல்றோம். இது நம்ம நாட்டோட ஷிப்யார்ட்ஸ்க்கு ஒரு பெரிய ஆர்டர் அப்படின்னு பார்க்கப்படுது. அதோட கப்பல் படைக்கு வேறு சில முக்கிய அக்யூசேஷனும் வந்து இருக்குன்னு சொல்லப்படுது. அது என்னன்னு பார்க்கும்போது 30 mm naval surface guns, இதுக்கு சுமார் 1200 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லோ இன்டென்சிவிட்டி, மேரிடைம் ஆபரேஷன்ஸ் மற்றும் ஆன்டி பிரைவசிக்கு இந்த கன் வந்து உதவுது அப்படின்னு சொல்லப்படுறோம். அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு லைட் வெயிட் ட்ரோபிடோஸ். ட்ரோபிடோன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதாவது நீர்மூழ்கி கப்பலை அழிக்கக்கூடிய தண்ணிக்குள்ளேயே போகக்கூடிய வந்து ஒரு ஏவுகணை மாதிரியான விஷயங்கள் தான் இது. இந்த ட்ரோபிடோன்றது ALWTS அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அட்வான்ஸ்டு லைட் வெயிட் ட்ரோபிடோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம DRDO, அதாவது defence research and development organisation இருக்கு இல்லையா, அவங்க இண்டிஜினஸா பண்ணின சப்மரீன் கில்லர் தான் இது அப்படின்னு சொல்லப்படுது. இது எதிரி சப்மரீனுக்கு வேட்டையாடுறதுக்கு ஒரு பிரிசிஷன் வெப்பனா பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா electro optical infrared search and track systems அப்படின்னு சொல்றோம். இதுதான் IRST அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே நேவலுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. கடல்ல நடக்கிற விஷயங்களை ட்ராக் பண்ண நம்ம சர்வேலன்ஸ்க்கு வந்து கெப்பாசிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ண இது உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், இந்த நான் சொன்ன வெப்பன்ஸ் எல்லாமே வந்து நேவிக்கு வாங்கக்கூடிய ஒரு வெப்பன்ஸா பார்க்கப்படுது. அதாவது டோட்டல் பட்ஜெட்லேயே அதிகமாக வந்து நேவிக்கு ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய பஞ்ச் கொடுக்குற மாதிரி, இது நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், 10,000 கோடிக்கு ஒன்று வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த S-400 Triumph, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாம் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அடுத்தது நம்ம ஸ்கை வாரியர்ஸ்க்கான இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு என்னென்னலாம் கிடைக்குதுன்றது தான் நான் இதில் சொல்றேன். ஒன்று S-400 air defence மிசைலுக்கான ஒரு விஷயம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த S-400 Triumph air defence சிஸ்டத்துக்கான large number of missiles வந்து நம்ம வாங்குறோம். இதனோட ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிசைல் ஆர்டருக்காக கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய்க்கு மேல ஒதுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. இதை நான் தனி வீடியோவே போட்டிருந்தேன், 2 நாளுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேப்பபிலிட்டி பூஸ்ட், அதாவது இந்த S-400 பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். இந்த S-400 system எவ்வளவு லெத்தல் அப்படின்றது வந்து நம்ம ஆபரேஷன் சிந்தூர்லேயே பார்த்திருக்கோம். இந்த நம்மளுடைய ஏர் ஸ்பேஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மல்டி லேயர் ப்ரொடக்ஷனுக்கு இந்த S-400 வந்து மிகவும் வந்து உதவியா இருக்கு. இப்போ வாங்க போற இந்த மிசைல்ல பார்த்தீங்கன்னா 120 கிலோமீட்டர்ல இருந்து 380 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் இருக்கிற மிசைலா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம கிட்ட இருக்கிற S-400 சிஸ்டம்க்கான மிசைல் ரிசர்வ்ஸை வந்து அதிகமாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ஆபரேஷன் சிந்தூர்ல நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால அதனுடைய ரிசர்வ் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு இந்த அக்ரிமெண்ட் உதவும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இது நம்மளுடைய ஆபரேஷன் ரெடினஸை வந்து பார்த்தீங்கன்னா டாப் நாச்சில் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா collaborative long range target saturation or destruction system அப்படின்னு சொல்லப்படுது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளா சொல்லணும் பார்த்தீங்கன்னா ஆர்மியோட ஸ்வாம் ட்ரோன்ஸ் சொல்றாங்க. கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டருக்கு மேல ரேஞ்சில் இருக்கக்கூடியது. இதுக்கு சுமார் 5500 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க இந்த ஸ்வாம் ட்ரோனுக்கு அப்படின்னு சொல்ல போறோம். இதுதான் வந்து ஃபியூச்சர் வார்ஃபேர் அப்படின்னு சொல்றோம். இந்த ஸ்வாம் ட்ரோன்ஸ் எப்படி வேலை செய்யும் அப்படின்னாக்கா இது ஒரு அட்டானமஸா, அதாவது ஏஐ கண்ட்ரோல்ல தானாகவே டேக் ஆஃப் ஆகும். அதுக்கப்புறம் நேவிகேட் ஆகும். அதுவே வந்து நேவிகேட் ஆகி டார்கெட்டை கண்டுபிடிக்கும். அது மேல வந்து பாத்தீங்கன்னா பேலோடு, அதாவது குண்டுகளை போட்டு திரும்ப வந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டட் ஏஐ ட்ரோன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுவா போய் டார்கெட் அழிச்சிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து எதிரிகளோட ஏர்ஃபீல்ட்ஸ், அதாவது விமானத்தளம் இருக்கு இல்லையா, அது மற்றும் முக்கியமான இடங்களை வந்து ப்ரிசிஷனா வந்துட்டு தாக்கி அழிக்க இது ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு எதிரியோட விமானத்தளமோ அல்லது அவங்களுடைய பங்கர்ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஒரு ஆர்மி பேஸோ அல்லது ஆர்மியோட ஹெட் குவார்டர்ஸோ இந்த மாதிரி ஒரு கீ டார்கெட்ஸை வந்துட்டு அழிக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமா வந்து நம்ம பார்க்குறோம். இது முழுக்க முழுக்க இந்தியன் பிரைவேட் செக்டரால டெவலப் செய்யப்படக்கூடியது அப்படின்றது தான் இங்கே மிகப்பெரிய ஹைலைட்டா பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மிக்கான பவர். இப்போ நான் வந்து ஏர்ஃபோர்ஸ் அந்த சொல்லிட்டேன். இப்போ இந்தியன் ஆர்மிக்கு என்ன பவர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்ல இந்த 79,000 கோடியில் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நம்மளோட இந்தியன் ஆர்மியை வந்து பலப்படுத்துறதுக்கு இந்த அக்யூசேஷன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நாக் மிசைல் சிஸ்டம் MK2 அப்படின்னு சொல்றாங்க. இது பேர் வந்து நாமிஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இது என்ன நாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸ். அதாவது டேங்கை வந்துட்டு, அதாவது எனிமியோடைய டேங்கிகள் வரும்போது அதை குறி வச்சு தாக்குறதுக்கான மிசைல் சிஸ்டம் தான் இது. இது என்ன பண்ணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆர்முடு டேங்க்ஸ் எல்லாம் போயிட்டு தாக்கி அழிச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தம் 107 சிஸ்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க. இதுக்கு கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது நம்ம ராணுவத்தோட பிரைமரி டேங்க் கில்லர் அப்படின்னு சொல்லப்படுது. எதிரியோட டேங்க்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிரியோட டேங்க்ஸ், ஆர்முடு வெஹிக்கிள்ஸ் மற்றும் பங்கர்ஸை வந்து சுலபமா அழிக்கும் சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. இது முழுக்க முழுக்க நம்ம நாட்டிலே டெவலப் செய்யப்பட்ட சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம். இது யார் தயாரிக்கிறாங்கன்னா நம்மளுடைய DRDO தான், Defence Research and Development Organisation. அவங்க தான் வந்து இந்த மிசைலை வந்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ground based mobile ELINT system அப்படின்னு சொல்றாங்க. அது என்னங்க எலைன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ் சேகரிக்கக்கூடிய ஒரு மொபைல் சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பை மாதிரி எதிரி எங்க இருந்து என்ன சிக்னல் அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 24/7 வந்து துல்லியமா வந்து இது கண்டுபிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ஆர்மிக்கு ரியல் டைம்ல இன்டெலிஜென்ஸ் மெசேஜை வந்து இது கொடுத்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹை மொபிலிட்டி வெஹிக்கிள்ஸ், HMVs சொல்லக்கூடிய இந்த ஹை மொபிலிட்டி வெஹிக்கிள்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணப்படுதுன்னா மெட்டீரியல் ஹேண்டில் பண்ற கிரேன்ஸ் பொருத்தப்பட்ட பெரிய வெஹிக்கிள் வாங்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ் மற்றும் டிஃபிகல்ட்டான டெரன்ஸ்ல வந்து எக்யூப்மெண்ட் மற்றும் லாஜிஸ்டிக் சப்ளை வந்து சுலபமாக கொண்டு சொல்ல இந்த வெஹிக்கிள்ஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அவசியம் பார்க்கப்படுது. இந்த 79,000 கோடி ரூபாய் ப்ரொக்யூர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கம் நம்ம நாட்டு டிஃபென்ஸுக்கு எவ்வளோ ப்ரையாரிட்டி கொடுக்குது அப்படின்றது நமக்கு புரியும். மொத்த பட்ஜெட்லயே லார்ஜஸ்ட் ஷேரை நம்ம நாட்டு கம்பெனிக்கு மட்டுமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. இது நம்ம டிஃபென்ஸ் ஈகோ சிஸ்டமையும் பிரைவேட் கம்பெனிஸையும் க்ரோ பண்ண வைக்கும் அப்படின்னு நம்புறோம். இந்த LPDS, S-400 missiles, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாமிஸ், இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட படைகளுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கான ரொம்ப முக்கியமான வெப்பனா வந்து நம்ம இங்க பார்க்குறோம். இது நம்மளோட ஆபரேஷன் ரெடினஸை வேற அளவுக்கு கொண்டு போகும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆம்பிஷியஸ் ஷிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மிகப்பெரிய போர் வரும்போது ஒரு டெரைனை வந்து நம்ம ஈஸியாக கடக்க முடியாது. நம்மளுடைய பொருட்களை வந்து கப்பல்லே கொண்டு போயிட்டு அதை கரையில இறக்கி அங்கிருந்தே வந்து நம்ம ஃபைட் பண்றதுக்கு ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பண்ணப்படுது. Large number of armed vehicles, tanks, missile loaders எல்லாத்தையுமே நம்ம இந்த ஷிப்ல எடுத்துட்டு போக முடியும். ஈவன் வந்து ட்ரூப்ஸ் லெவல் கிட்டத்தட்ட 2000லேருந்து 3000 ட்ரூப்ஸுக்கு மேலே நம்ம கொண்டு போய் ஒரு இடத்துல இமீடியட்டா சேர்க்கலாம் இந்த ஷிப் மூலமா. ஸோ இதுல என்ன தெரியுதுன்னா 79,000 கோடிக்கு நம்ம வாங்கக்கூடிய இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்மளோட ராணுவத்தை, ஏர்ஃபோர்ஸை மற்றும் நேவியை வந்து மிகப்பெரிய அளவில் பலப்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக இது ஒரு நல்ல முன்னேற்றமாக நம்ம பார்க்கப்படுது. ஓகே மக்களே, இந்த வீடியோவில் நான் வந்து இந்த புது டீல் நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கேன். இந்த டீலை பற்றின ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.